ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமுருகன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி நாற்பத்தி ஒன்றில் கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பது சேல்பட்டு என்ற பாடல் வரிகளை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இனிய இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
அடுத்தபடியாக அருணகிரிநாதரின் சேல்பட்டு என்ற பாடலை கோமரம் குழுவினரின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதரின் கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பது சேல்பட்டு அழிந்து என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. சேல் என்னும் மீன்கள் குத்தித் திரிவதினால் திருச்செந்தூரில் உள்ள வயல்கள் அழிந்து போயின.
மலர்கொடி போன்ற பெண்ணின் மனமானது சேலையில் உள்ள இனிமையான கடம்ப மலர் மாலையை விரும்பியதால் அழிந்து போயிற்று. மேன்மை தங்கிய மயில் வாகனத்தை உடைய திருமுருகப் பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபத்மனும் கிரௌஞ்சிமலையும் அழிந்து போயின. இவ்வுலகில் கந்தவேலின் திருவடிகளை அடியேன் தலைமீது பட்டதால் பிரம்மதேவனால் எழுதப்பட்டிருந்த விதி என்னும் கையெழுத்தும் அழிந்து போயிற்று என்ற அழகிய பொருளையும் விளக்கத்தையும் கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். The lyrics of Selpattu Azhindhu in English now with the voice of L. Vasanthakumar M A.
சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.